இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் மீண்டும் இந்த புதிய ஆண்டில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வருடத்தின் வாக்குத்தத்தம் வந்து ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி ரெண்டுல கர்த்தர் நமக்கு ஒரு இடம் உண்டாக்கினார். இந்த வசனத்தை நாம் பார்ப்போம். நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகொபோத் என்றும் பெயரிட்டார். கர்த்தர் நமக்கு ஒரு இடம் உண்டாக்கினார். இந்த வருட வாக்குத்தத்தம் ஆண்டவர் நமக்கு இதை கொடுக்குறார். இடம் என்று சொன்னால் ஒரு இருப்பிடம் இல்லை தங்கும் இடமாகவும் இருக்கும். நமக்கு நம்ம எல்லைகளை ஆண்டவர் விஸ்தாலமாக்குகிறார் என்றுதான் அர்த்தம். யோசேப்புக்கு ரெண்டு குமாரர்கள் இருந்தார்கள். ஒருவன் பெயர் மனாசே, மற்ற ஒருவன் பெயர் வந்து யோசேப்புக்கு ரெண்டு குமாரர்கள் இருந்தார்கள். ஒருவருடைய பெயர் வந்து மனாசே, மற்றொருவர் பெயர் வந்து எஃப்ராயிம். மனாசே என்று சொன்னால் அதற்கு என்ன அர்த்தம் என்றால், என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். ஹல்லேலூயா. ரெண்டாவது நம்ம பார்க்குறோம், முதல்ல வந்து தன் தகப்பனுடைய தன் தகப்பனுடைய இடத்தில் அவனுக்கு ஏற்பட்ட அவனுக்கு விரோதமான காரியங்கள் எல்லாம் முடிவுக்கு வந்தது. டாயில் பர்டன்ஸ் நம்ம சொல்லலாம். நமக்கு வருகிற உபத்திரவங்கள், நமக்கு வருகிற நிந்தைகள், அவமானங்கள், யோசேப்புக்கு அப்படிப்பட்ட ஒரு அவமானம் இருந்ததை ஆண்டவர் நீக்கி போட்டார் என்று தான் அந்த பெயரை இடுறான். ரெண்டாவது பெயரை நம் நீங்க நல்லா கவனமா பாருங்க. அங்க ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பழுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எபிராயிம் என்று பெயரிட்டான். எபிராயிம் என்று சொன்னால் தேவன் வந்து ஆசீர்வாதத்தை கூட்டி கொடுக்கிறார் என்று அர்த்தம். ஹல்லேலூயா. ஸோ ஆண்டவர் இங்கு வந்து அவனுக்கு அநேக ஆசீர்வாதங்களை வைத்திருந்தார். அதே போல நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் வந்து என்ன சொல்றாருன்னா, உங்க நிந்தைகள் உங்க அவமானங்கள் யாவையும் நீக்கி போட்டு ஆண்டவர் மறுவாழ்வு மறு வாழ்க்கையை உங்களுக்கு தருகிறார். அதுதான் ஆண்டவருடைய எல்லையில்லாத ஆசீர்வாதம் என்று வேதம் தெரிவிக்கிறது. இங்க சிறுமைப்பட்டிருந்ததை தேவன் கண்டார் என்று அவர் சொல்லுகிறார். நம்ம சிறுமைப்பட்டது, நம்ம கஷ்டத்தை ஆண்டவர் வந்து நம்ம டாயில் பார்க்கிறார், நம்ம நம்ம வேதனையை ஆண்டவர் பார்க்கிறார், அவர் கூட்டி கொடுக்க மாட்டார். இங்க வேதத்துல நம்ம பார்க்கும் பொழுது ஆண்டவர் வந்து ஒரு ஒரு ஸ்பேஷியஸ் லேண்டுக்கு நம்ம கொண்டு போகிறார். ஸ்பேஷியஸ்னா எல்லை இல்லை, அதுக்கு வந்து டெரிட்டரி நீங்க என்ன கணக்கிட முடியாது. அந்த அளவுக்கு ஆண்டவர் உங்க தங்குமிடம் இருப்பிடமும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார் என்று இந்த வார்த்தையில் ஆண்டவர் கொடுக்கிறார். ஒரு குறை இல்லாத வாழ்க்கை, வறண்டு போன இருண்டு போன வாழ்க்கையெல்லாம் ஆண்டவர் அதை மாற்றி போட்டு அவர் தமது பண்டசாலையிலிருந்து செழிப்பை கட்டளையிடுவார் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இழந்து போன இதையெல்லாம் ரெட்டிப்பாக இந்த ஆண்டிலே ஆண்டவர் நம்மை கொடுத்து ஆசீர்வதிப்பார் என்று ஆண்டவருடைய வேதம் வார்த்தை தெரிவிக்கிறது. ஆதியாகமம் இருபத்தி ஆறு ஒண்ணுல நம்ம பார்க்கும் பொழுது இங்க ஈசாக்கு மிகுந்த கடுமையாக ஃபெமைன்ல கடந்து போகிறார். அதை தான் நம்ம பார்க்கிறோம். ஆபிரகாமின் நாட்களில் உண்டான பஞ்சத்தை அல்லாமல் பின்னும் ஒரு பஞ்சம் தேசத்திலே உண்டாயிற்று. அப்பொழுது ஈசாக்கு பெலிஸ்தருக்கு ராஜாவாகிய அபிமெலேக்கினிடத்தில் கேராருக்கு போனான். இப்போ கெரார்னு நம்ம சொல்லக்கூடிய இந்த இடத்துக்கு பிலிஸ்தியர்கள் வாழும் இந்த எல்லையில இவங்க தஞ்சம் அடைகிறாங்க. ஏன்னு சொன்னா ஆபிரகாம் காலத்துல ஒரு பஞ்சம் வந்தது. அப்போ ஆபிரகாம் அதே இடத்துல தஞ்சம் அடைந்தான். பிறகு நம்ம பார்க்கும் பொழுது அவனுடைய மகன் ஈசாக்கு அவனுடைய காலத்திலும் அங்க பஞ்சம் நிலவி வரும் பட்சத்தில் அவன் என்ன செய்கிறான் என்றால், தேவன் சொல்றார், நீ கெராருக்கு போ என்று சொல்லி ஆண்டவர் அங்க போகிறார். சோ பட் ஆண்டவர் வந்து ஈசாக்குக்கு வந்து எகிப்து தேசத்துக்கு போகக்கூடாதுன்னு ஒரு எச்சரிப்பும் கொடுக்கிறார். எகிப்து தேசத்துக்கு நீ போகக்கூடாது, ஆனா நான் சொல்லுற பிலிஸ்தியர்கள் வாழும் இந்த இடத்துல இந்த கெரார் என்னும் சொல்லக்கூடிய இந்த இடத்துக்கு நீ போ என்று சொல்றார். ஏன் ஆண்டவர் எகிப்து தேசத்துக்கு போகக்கூடாதுன்னு சொன்னார்னா, ஆண்டவருடைய ஆண்டவருடைய திட்டம் அங்க கிடையாது. ஆண்டவர் வந்து அந்த இடத்துல அவருடைய நோக்கம் கிடையாது. ஸோ ஆண்டவர் வந்து நமக்கு வந்து ஒரு இடம் வைத்திருப்பார், ஒரு ஆசீர்வாதம் கொடுக்கணும்னு ஒரு இடம் வச்சிருப்பாரு. ஒரு எல்லையை நீங்க பார்த்தீங்கன்னா அங்க வந்து ஆசீர்வதிக்கப்பட முடியாது. உடனே நம்ம என்ன பண்ண வேண்டிய சூழ்நிலைன்னா, நம்ம என்ன பண்ணணும் அந்த சுச்சுவேஷன்லன்னா, நல்லா ஜெபித்து ஆண்டவர்கிட்ட கேட்கணும். உபவாசம் வந்து ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாக நமக்கு வழிகளை உண்டாக்குவார். நம்ம முட்டி போட்டு ஜெபிச்சாதான் ஆண்டவர் வழிகளை தருவார். So we have to ask God, ஆண்டவரே எனக்கு வழி காட்டுங்க, இல்லை நம்ம இருக்கிற இடத்துல ஆண்டவரே எனக்கு ஆசீர்வதிக்கப்படணும், என்னுடைய வழிகள் மாறணும், வாழ்க்கை மாறணும், நான் இருக்கிற இடம் மாற்றப்படணும், ஆண்டவரே ஒரு பெரிய ஆஹ் வழிகளை எனக்கு காண்பீங்க. என் நான் எந்த வழியில போகணும், எகிப்துல போகணுமா இல்லை கெரார்ல போகணுமா? ஆண்டவர் சொல்வார், இந்த வழியில நீ போனன்னா உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று சொல்லி ஆண்டவரை நம்ம பற்றி கொள்ளும் பொழுது நிச்சயமாக ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இங்க நம்ம பார்க்கிறோம், ஆஹ் ஆதியாகமம் இருபத்தாறு மூணுல, இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தே தேசத்தை தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். இப்போ ஆண்டவர் வந்து ஈசாக்கு தெளிவா சொல்லிட்டாரு, நீ வந்து இந்த தேசத்துல இரு, நான் உன் கூட நான் இருக்கிறேன். நம்ம நிறைய நேரத்துல என்ன நினைப்போம்னா, நம்ம பிரயாணம் பண்ணும் பொழுது தேவன் நம்ம கூட இருக்கிறாரா இல்லையா என்று நமக்கு தெரியாது. ஆனா தேவன் நம்ம கூட தான் இருக்கிறாரு. நம்ம பிரயாணங்கள்ல நமக்கு வழிகளை திறந்து கொடுக்குறாரு, நம்ம கூடவே இருக்கிறார். நமக்கு தெரியாது, ஆனா நம்ம கூட ஆண்டவர் இருக்கிறாரு. உன்னை மட்டும் இல்ல, உன் சந்ததியார் இந்த தேசங்கள் யாவையும் சுதந்தரித்துக் கொள்வார்கள். அதுதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் இட்ட ஆணை, உன் தகப்பனாரிடத்துல நான் ஒரு ஆணை இட்டு இருக்கிறேன், அந்த ஆணையிட்ட பிரகாரமாகவே உன்னை நான் வழி நடத்துவேன். பாருங்க, ஆபிரகாமின் நிமித்தம் தான் ஈசாக்குக்கு ஆசீர்வாதம் வருது. இப்போ ஈசாக்கின் நிமித்தம் வந்து அவனுடைய பிள்ளைகளுக்கு போய் சேருது. யாக்கோபு, யாக்கோபுடைய பனிரெண்டு கோத்திரர்களுக்கு அந்த ஆசீர்வாதம் போய் சேருது. ஆனா நினைத்து பாருங்கள், ஆபிரகாம் தேவனுக்கு அர்ப்பணிக்கவில்லை என்றால் அந்த ஆசீர்வாதம் கடந்து செல்ல இயலாது. So it is very important that a blessing which is transferred from generation to generation. அதுதான் ஒரு சந்ததியிலிருந்து இன்னொரு சந்ததிக்கு அப்படியே மாறி போகும். எப்படின்னா, ஒருவர் தேவனை தேடும் பொழுது அந்த ஆசீர்வாதம், அவர்கள் மீது இருக்கிற ஆசீர்வாதம் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் அவர்களுடைய பிள்ளைகளுக்கும் கடந்து செல்லும் என்று தேவன் தெளிவாக தெரிவிக்கிறார். So this is very very important. தேவனுடைய ஆசீர்வாதம் பெறுவது மிக அவசியம். ஹல்லேலூயா. இப்போ ஆங்கிலத்துல நம்ம பார்க்கிறோம், ஆண்டவர் அது மட்டும் இல்லை சொல்லல, நான் உன்னை நட்சத்திரங்களை போல பெருக பண்ணுவேன். அதுதான் தமிழ்ல என்ன பார்க்கிறோம்னா, ஆங்கிலத்துல நம்ம பார்க்கிறோம் ஜெனசிஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் ஃபோர்ல, I will multiply your offspring as the stars of heaven and will give to your offspring all these lands, and in your offspring all the nations of the earth shall be blessed. நான் உன் சந்ததியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணி உன் சந்ததிக்கு இந்த தேசங்கள் யாவையும் தருவேன், உன் சந்ததிக்குள் பூமியில் உள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். ஹல்லேலூயா. இங்க மூணுல இருந்து ஐந்து வசனங்கள் வரைக்கும் நம்ம பார்க்கும்போது நாலு பாயிண்ட்ஸ். முதல்ல ஆண்டவர் சொல்றார், நான் உன் கூட இருப்பேன். ரெண்டாவது என்ன சொல்றாரு? நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். மூன்றாவது சொல்றாரு, நான் உனக்கு நிலத்தை தருவேன். நிலம் மட்டும் சொல்லவில்லை, இங்கு தேசத்தையே தருவேன். அப்போ எவ்வளவுக்குள்ள அந்த எல்லை பரப்பு பாருங்கள், என்ன என்ன முடியாது. So it is Very vast place. உனக்கு நான் நிலப்பரப்பை தருவேன், நான் என்னுடைய ஆணையை நிறைவேற்றுவேன். I will keep promise. Hallelujah. இந்த நாலு காரியங்களும் ஆண்டவர் தெரிவிக்கிறார். உன் சன்னதியை வானத்தின் நட்சத்திரங்களைப் போல பெருக பண்ணுவேன். ஹalleluya, ஹalleluya. வானத்தின் நட்சத்திரங்கள் என்று சொன்னால் மல்டிப்ளிகேஷன், பெருக்கல். ஆண்டவர் பெருக பண்ணுவார். ஒரு வித்தை போடுங்க மண்ணுல, அந்த வித்து முளைச்சி ஒரே ஒரு கனியை தான் தருமா? நீங்க ஒரு ஆப்பிள் சீடை போடுங்க, ஒரு ஆப்பிள் வித்தை போடுங்க, இல்லாட்டி ஒரு கொய்யா பழத்தில் உள்ள வித்தை போடுங்க, அந்த பழம் வித்து மரமாக மாறி உங்களுக்கு எவ்வளோ கனிகளை கொடுக்குது, அநேக கனிகளை கொடுக்குது. என்ன முடியாத அளவு மூட்டை மூட்டையை நீங்க ஒரு வித்தை தான் போடுறீங்க, ஆனா இவ்வளோ, அதுதான் மல்டிப்ளிகேஷன். ஸோ ஒருவர் மூலமாக ஆண்டவர் இவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார் என்பது நமக்கு தெரியாததை ஆண்டவர் தெரியப்படுத்துகிறார். ஹalleluya. ஈசாக்கு வந்து போறாரு, எங்கன்னா கெராருக்கு போறாரு. அங்க போகும் பொழுது ரெபேக்காவும் போறாங்க. இப்ப ரெண்டு இவெண்ட் சிமிலாரிட்டி இருக்குது. எப்படின்னா, ஆபிரகாமும் இதே போல பஞ்சத்துல போகும் பொழுது அவர் தன் மனைவியை மனைவி என்று காட்டவில்லை, சகோதரி என்று தெரிவித்தார் அபேலே அபிமேலேக் ராஜாவிடம். அபிமேலேக் ராஜா வந்து பிலிஸ்தியரின் ராஜா. ஸோ இங்க போய் அவர்கிட்ட வந்து என்ன, ஏன்னா சகோதரின்னு சொன்னா என்னையும் விடுவாங்க, இல்லாட்டி என்னை கொண்டு போடு விட்டு விடுவார்கள் என்று சொல்லி ஆபிரகாம் சொன்னதை போலவே ஈசாக்கும் அதே போலவே கடைபிடிக்கிறார். என்ன சொல்றாருன்னா, என்னுடைய சகோதரி என்று சொல்லி. ஆனா அந்த ராஜா ஒரு நாள் பார்த்துடுற போதுதான் அங்க பிரச்சனை வருது. ஸோ பிலிஸ்தியர்கள் வந்து பிலிஸ்தியர்களுக்கும் இவர்களுக்கும் சண்டை, அதாவது பிலிஸ்தியர்களுக்கும் இஸ்ரவேலர்களுக்கும் அந் அந்த நாளிலிருந்து சண்டை தான் நம்ம பார்க்குறோம். ஸோ பிலிஸ்தியர்கள் என்ன பண்றாங்கன்னா, இப்ப இந்த ராஜாக்குள்ள இருக்கிறவங்க பார்க்குறாங்க, இவங்க வந்து ரொம்ப ஆசீர்வதிக்கப்படுறாங்கன்னு சொன்னோன்னே இவங்களுக்குள்ளாக ஜெலசி வந்து அவங்க தோண்டின அந்த கிணறெல்லாம் வந்து அடைத்து போடுகிறார்கள். அப்போ ஆபிரகாம் வந்து முதல்ல ஒரு தோண்டின கிணறு தான் அவங்க அடை அடைக்கிறாங்க. அந்த கிணறு என்னன்னா கெரா, அந்த கிணறு தான் நம்ம பார்க்குறது என்னன்னா ஆர்கியூமெண்ட்ஸ். ஸோ அங்கே வந்து விவாதங்கள் நடக்குது. அது வந்து அவங்களே எடுத்துக்கிட்டாங்க, பொறாமையில அவங்க எடுத்துறாங்க, ஜெலசியில அவங்க எடுத்துடுறாங்க. கெரார்னு சொன்னா ஒரு விசுவாசம். அரபிக் மொழியில வந்து சொன்னா வாடி ஷெரியா அப்படின்னா லொக்கேஷன் வந்து வாடி ஷெரியால இருக்கிற இடம். மாடர்ன் ஹீப்ரூல வந்து நஹார் கெரர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸ்மித் பைபிள் என்ன சொல்லுதுன்னா, இது வந்து காசாவுக்கு தெற்கே இந்த இடம் இருக்கிறது என்று அதுல தெரியப்படுத்தப்பட்டிருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேருமே இந்த பஞ்ச காலத்துல வந்து ஆபிரகாமும் ஈசாக்கும் பஞ்ச காலத்துல தேடி வந்து தஞ்சமடைந்த ஒரு இடம். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு இடத்தை வைப்பார். நமக்கு ஒரு வனாந்தரம் இருக்குன்னா ஒரு செழிப்பு நிச்சயமா இருக்கு. ஹல்லேலூயா. உங்களுக்கு ஒரு கஷ்டம் இருந்தா நிச்சயமா ஒரு ஆசீர்வாதம் இருக்குது. நீங்க தொடர்ந்து தோல்விகளை சந்தித்து வர்றீங்க, தொடர்ந்து உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குன்னா நிச்சயமாக ரெட்டிப்பான மடங்குல ஆண்டவர் வழி வைத்திருக்கிறார். அது நம்ம நம்பவே வேண்டும். ஹல்லேலூயா. நீங்க நம்பும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாக அந்த ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவார், வழிகளை திறந்து கொடுப்பார். ஹல்லேலூயா. இப்போ இந்த இடத்துல இருந்து அவங்க என்ன பண்றாங்க, பிரச்சனை ஏற்படுத்தி அவங்கள போங்கன்னு சொல்லிடுறாங்க. ஸோ ஐசாக் என்ன பண்றாருன்னா, இப்போ இந்த கெரார் என்னும் சொல்லப்படுகிற இந்த பள்ளத்தாக்கில் தான் வந்து இருக்கிறாங்க இவங்க. இங்க வந்து இருக்கும் பொழுதுதான் இந்த பிரச்சனைகள் எல்லாம் நடக்கும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க, ஏன்னா ஐசாக் வந்து ரொம்ப பிளஸட் ஆகும் பொழுது இந்த பிரச்சனைகள் எல்லாம் வருது. நம்ம இங்க பாக்குறது என்னன்னா, இங்க ரெண்டாவது கிணறு திறக்கும் பொழுது திறக்கிறாங்க. அதுதான் நம்ம ஆதியாகமம் இருபத்தாறு இருபது இருபதுல நம்ம பார்க்குறோம். கோர் கேராரூர் மேய்ப்பர் இந்த தண்ணீர் தங்களுடையது என்று சொல்லி ஈசாக்குடைய மேய்ப்பருடனே வாக்குவாதம் பண்ணினார்கள். அவர்கள் தன்னோடே வாக்குவாதம் பண்ணினபடியினால் அந்த துருவுக்கு ஏசேக்கு என்றும் பெயரிட்டான். இப்போ ஸ்ட்ரைஃப்னா எசேக், ஏசேக்குன்னு ஏன் அந்த துருவுக்கு பெ பெயரிடுறான்னா, அங்க வாக்குவாதம். இவங்க நல்ல கிணறுலாம் தோண்டி ஒரு கிணறையே தயார். இப்போ பாருங்க, கிணறு தோண்டினா எவ்வளோ கடினமான உழைப்பு. இப்போல்லாம் மோட்டார் மெஷின்ஸ் எல்லாமே இன்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அவைலபிள் இருக்கு. ஆனால் அந்த காலகட்டத்தில் கடினமான உழைப்பு. அந்த தோண்டி எடுக்கிறாங்க. தோண்டி எடுத்து ஒரு சந்தோஷம் வர்ற சூழ்நிலையில அங்க என்ன சந்திக்கிறாங்கன்னா, எதிரிகளுடைய இன்வேஷனை சந்திக்கிறாங்க. எதிரிகள் அங்க அவங்கள என்ன பண்றாங்கன்னா வாக்குவாதம் பண்ணாங்க, சண்டை போடுறாங்க அவங்க கூட. ஹல்லேலூயா. அதனால்தான் ஏசேக் என்று பெயரிடுறான். ஏசேக் மீன்ஸ் ஸ்ட்ரைஃப். ஹல்லேலூயா, குவார்லிங். அடுத்தபடியாக நம்ம பார்க்குறோம் மூணாவது கிணறு. ஸோ மூணாவது கிணறு குற்றச்சாட்டுகள், சித்னா என்று அந்த கிணறுக்கு அர்த்தம். அங்கே போய் மறுபடியும் மூன்றாவது ஒரு அவங்க எதுக்கு நமக்கு இந்த பிரச்சனைன்னு சொல்லி மறுபடியும் அவங்க போறாங்க. நம்ம வாழ்க்கையிலும் கூட அப்படிதான் நடக்கும். ஒரு பிரச்சனை வந்தால் நம்ம இன்னொரு வழியை தேடி போவோம், இன்னொரு பிரச்சனை வந்தால் இன்னொரு வழியை நம்ம தேடி போவோம். அதே போலதான் இவங்க இந்த கிணறே வேண்டான்னு, பிரச்சனையே வேண்டாம் நமக்கு அப்படின்ட்டு அவங்கள்ட்ட அவங்க போறாங்க. இன்னொரு கிணறு தோன்றாங்க. அங்க வந்து மறுபடியும் அவங்க என்ன பண்றாங்கன்னா சண்டை போடுறாங்க. வேறொரு துருவை வெட்டினார்கள், அதை குறித்தும் வாக்குவாதம் பண்ணினார்கள். ஆகையால் அதற்கு சித்னா என்று பெயரிட்டான். பாருங்க, இந்த இடத்துலையும் ஒரு பெரிய பயங்கரமான ஒரு வாக்குவாதம், சண்டை. ஸோ அந்த இடத்துல என்ன பண்றாருன்னா, இவர் வந்து அதை பேர் என்ன வைக்கிறாருன்னா சித்னா.
குற்றச்சாட்டுகள். ஹல்லேலூயா. மறுபடியும் அவங்க வந்து பிலிஸ்தியர்கள், ஏன்னா இருக்கிறது அவங்க எல்லை. ஸோ அவங்க எல்லையில நம்ம எந்த எதுவுமே பண்ண முடியாது என்று சொல்லி தான் இவங்க எப்படி வர்றாங்க. அடுத்தபடியாக நம்ம பார்க்குறது வந்து நாலாவது கிணறு. நாலாவது கிணறு எப்படி தோன்றாங்க, அதுக்கு என்ன பேரிடுறாங்கன்னா ரெஹபோத். ஸோ இங்கே நம்ம பார்க்கும் பொழுது இருபத்தி ரெண்டாவது வசனத்துல, பின்பு அவ்விடமிட்டு பெயர்ந்து போய் வேறொரு துருவை வெட்டினான், அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவில்லை. அப்பொழுது அவன், நாம் தேசத்தில் பழுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெஹபோத் என்று பெயரிட்டான். பாருங்க, எவ்வளவுதான் சத்ருவும் உங்ககிட்ட சண்டை போட வருவாங்க, எவ்வளவுதான் நீங்க நல்லா இருக்கக்கூடாதுன்னு அவங்க உங்ககிட்ட போராடுவாங்க, அதுக்கும் ஒரு எல்லை வச்சிருப்பார் ஆண்டவர். இஸ்ரவேலர்கள் அடிமைத்தனத்துக்கு போகும் பொழுது ஒரு எல்லை வச்சிருந்தாரு. அங்க எல்லாம் எதிரிகளை விட்டு வச்சிருந்தாரு. ஏன்னா இவங்களை சோதிக்கிறதுக்கு. எதிரியே இல்லைன்னா நம்ம நம்ம இஷ்டம் போல இருப்போம். ஸோ நம்ம திருத்துவதற்கும் சில நேரத்துல ஆண்டவர் எதிரிகளை விட்டு வைப்பார். அப்பதான் நம்ம தேவனே என்று ஆண்டவரை தேடுவோம். அதே போலதான் இங்க என்னன்னா ஒரு குறிப்பிட்ட எல்லை, அந்த சித்னான்னு சொல்ற எல்லை வரைக்கும் தான் அந்த எதிரிகள் அவங்கள தொல்லைப்படுத்தினாங்க. ஏனென்றால் ஈசாக்கு தேவன் மீது அதிக நம்பிக்கை, அவங்க ஆண்டவர் மீது நம்பிக்கை, ஆண்டவரை தேடுவாங்க, ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணுவாங்க. நம்மளும் இடைவிடாத ஜெபம் பண்ணும் பொழுது வருகிற எதிர்ப்பு எதிரிகள் இல்லாம ஆண்டவர் நீக்கி போடுவார். நம்ம வழிகளை விட்டு அவங்க மனசை மாத்திடுவார். ஹல்லேலூயா. இப்போ பாருங்க, இங்க என்ன நடக்குதுன்னா, இவங்க போய் ஒரு கிணற தோன்றாங்க, அதுக்கு பேர் ரெகபோத் என்று சொல்றாங்க. ஏனென்றால் அங்க எந்த எதிரியும் பார்க்க முடியல. வாக்குவாதம் பண்ண பிலிஸ்தியர்கள் இங்க வரவில்லை. ஹல்லேலூயா. அப்போ நம்ம பழுகும்படிக்கு கர்த்தர் நமக்கு இங்க ஒரு இடம் உண்டாக்கினார் என்று சொல்றாங்க. பாருங்க, ஸ்பேஷியஸ் ரூம். ஒரு காலகட்டத்துல பஞ்சம், இன்னொரு காலகட்டத்துல தண்ணி இல்லை, தண்ணி பிரச்சனை, இன்னொரு காலகட்டத்துல பார்க்குறோம் தண்ணி பிரச்சனை சால்வ் ஆகுது. இப்போ ஆண்டவர் சொல்றாரு, நான் உங்களை விஸ்தாலமான இடத்தை தருவேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அதுதான் உனக்கு ஒரு இடமை உண்டாக்குவார். ஹல்லேலூயா. God will make a way for all of us. ஆண்டவர் இன்னைக்கு இந்த வருடத்துல ஆண்டவர் அதான் சொல்றாரு, நீங்க என்னென்ன காரியங்களை ஃபெயிலியரா சந்திச்சிருக்கலாம், ஒரு எதிர்ப்பு சந்திச்சிருக்கலாம், ஒரு துக்கத்தை சந்திச்சிருக்கலாம், ஒரு நஷ்டத்தை சந்திச்சிருக்கலாம், உங்களுக்கு இருந்ததெல்லாம் நீங்க விட்டுட்டீங்க, எல்லாம் நஷ்டம் நஷ்டம் நஷ்டம், பேரழிவு, இப்படிப்பட்ட காரியங்கள்ல இருந்து ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா ஒரு புதிய வழியை நமக்கு திறந்து கொடுப்பார், ஒரு புதிய வாசல்களை உருவாக்கி கொடுப்பார். ஹல்லேலூயா. ஐந்தாவது நம்ம பார்க்கறது வந்து ஒரு மீண்டும் ஒரு கிணறை தோன்றார். ஆனா இந்த கிணறு தோன்றதுக்கு முன்னாடி என்ன நடக்குதுன்னா, இந்த கிணறு தோண்டும் பொழுது அது பேரே ஷீபான்னு வைக்கிறாரு. அப்போ இந்த இடம் இன்ன வரைக்கும் என்ன பேர்ல அழைக்கப்படுதுன்னா பீர்ஷீபா. ஏன்னா இந்த இடத்துல ஒரு பெரிய மாற்றம் நடக்குது பாருங்க. என்ன மாற்றம் நடக்குதுன்னா, இங்க வந்து தேவன் காட்சி அளிக்கிறார்.
தரிசனமாகிறார் ஈசாக்கு. தரிசனமாகி என்ன சொல்றாருன்னா, நான் உன்னுடனே இருந்து நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன். ஹல்லேலூயா. அவன் தேவனுக்கு அங்க ஒரு பலிபீடத்தை கட்டி தேவனுடைய நாமத்தை தொழுது கொண்டு கூப்பிடுகிறான் தேவனை. ஹல்லேலூயா. தேவனை அங்க ஆராதிக்கிறான், துதிக்கிறான். யாரு? ஈசாக்கு. அப்போ அங்க ஒரு பெரிய மாற்றம் நடக்குது. இந்த ஷீபா என்னும் சொல்லக்கூடிய இடத்துல ஒரு பெரிய மாற்றத்தை ஆண்டவர் கொண்டு வர்றார். என்ன மாற்றத்தை கொண்டு வர்றார் பாருங்க. அபிமெலேக் அந்த ராஜா தான் அவன் இடத்துல இருந்து இவர்களை துரத்தி விட்டான். இப்போ அவனே வர்றான். வந்து என்ன பண்றான்னா, நம்ம ஒப்பந்தம் பண்ணலாம். இப்போ ராஜாவே இவர்களை தேடி வந்து ஒப்பந்தம் பண்ணலாம், யாருக்குமே சண்டை வேண்டாம்னு சொல்லி ஒரு கோவனண்ட்டை எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க, ஒரு அக்ரிமெண்ட்டை கொண்டு வர்றாங்க. யாரும் யாரு கூட சண்டை போட வேண்டாம், பீஸ். பாருங்க, உங்க எல்லையிலும் கூட ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் கொண்டு வருவார். எதிரிகளாக இருக்கிறவங்க எல்லாம் எதிரிகள் இல்லாம உங்க சிநேகிதர்களாகவும் உங்க ஃப்ரெண்ட்ஸாகவும் மாற போறாங்க. ஹல்லேலூயா. சோ ஆண்டவர் இங்க அதான் ப்ராமிஸ் பண்றாரு. என்ன ப்ராமிஸ் பண்றாருன்னா, பெருக பண்ணுவாரு. எதிரிகளை கொண்டு வந்து என்ன பண்றாரு, எதிரியால தான் உங்களுக்கு பிரச்சனை, அந்த பிரச்சனை இந்த வருஷம் இருக்காது என்று ஆண்டவர் சொல்றார். ஹல்லேலூயா. ஸோ இந்த நாள்ல தான் ஒரு ஒரு கிணறை தோண்டி அதுக்கு என்ன பெயரிடுறாங்கன்னா ஷீபா என்று பெயரிடுறாங்க. அந்த இட இருப்பு இடம் இன்னைக்கு என்ன அழைக்கப்படுதுன்னா பீர் ஷேபா. பீர் ஷேபா வந்து ஒரு ஹீப்ரு மொழியிலிருந்து வந்த வார்த்தை. ஹீப்ருல வந்து Beer Sheva meaning well of seven, well of oaths or promise. அப்படின்னா அது வந்து ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினா ஒரு கிணறு. ஹல்லேலூயா. ஏழு என்று சொன்னால் a complete cycle, முழுமை ஆக்கப்படுகிறது. ஏழாவது நாள்ல தேவன் எல்லாவற்றையும் படைத்து முடித்து, உலகத்தை ஆறாவது நாள் முடிச்சு படைச்சு முடிச்சு ஏழாவது நாள்ல ஆண்டவர் ரெஸ்ட் எடுத்தார். Completion, completion, rest from the work. Hallelujah. A complete cycle of a வீக்கும் நம்ம பார்க்கறது ஏழு தான். ஸோ இந்த பீர்ஷெபான்னு சொல்லக்கூடிய இந்த இடம் இன்னைக்கு நம்ம பார்க்கும்போது இஸ்ரவேலர் இஸ்ரவேலர்கள் இருக்கிற இடத்துல எட்டாவது ஒரு லார்ஜஸ்ட் சிட்டி. அண்ட் பாப்புலேஷன்ல நம்ம பார்க்கும் பொழுது மக்களுடைய எண்ணிக்கையை நம்ம பார்க்கும் பொழுது ரெண்டாவது பெரிய ஒரு சிட்டியாக காணப்படுகிறது, ஒரு நகரமாக காணப்படுகிறது. ஸோ அதுதான் இந்த வசனத்தை கொடுக்கும் பொழுது ஆண்டவர் என்ன நமக்கு ஞாபகம் கொடுத்துறாருன்னா, ஏழு மடங்கு சத்ரு உங்ககிட்ட சண்டை போட்டா ஏழு மடங்கு அவன் திரும்ப உங்களுக்கு கொடுக்க நான் பண்ணுவேன். நீங்க இழந்து போனதை தான் ஏழு மடங்கு.
நம்ம இங்க நீதிமொழிகள் ஆறு முப்பது முப்பத்தொன்னுல பார்க்கணும். The Lord will cause your enemies to restore back seven times. உங்க நீங்க இழந்ததெல்லாம் சத்ரு கொண்டு போயிட்டான், அதை ஆண்டவர் ஏழு மடங்கா திருப்பி தர வைப்பார் என்று இங்க வசனம் நமக்கு சொல்லுது. ஸோ இந்த கடைசியா சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, இந்த கிணறு என்று சொன்னால் தேவன் நமக்கு ஒரு ஆசீர்வாதத்திற்காக வைத்திருக்கிற ஒரு சிம்பல், எஸ்டாப்ளிஷ்மெண்ட் சொல்லப்பட்டிருக்குது. ஆங்கிலத்தில் நம்ம பார்க்கும்பொழுது it's a symbol of blessing and establishment. கிணறு. ஆண்டவர் இந்த வருடம் உங்களுக்கு கிணத்துல எப்படி தண்ணி ஊறி நிரம்பி வந்து கொண்டு இருக்கிறதோ அதே போல பல மடங்கான ஆசீர்வாதத்தை கொடுத்து ஆண்டவர் உங்க குடும்பத்தையும் உங்க எல்லைகளையும் விஸ்தாரப்படுத்துவார். கர்த்தர் உங்க கூட இருப்பார். நான் உங்களுக்காக இந்த ஆண்டுல ஜெபிக்க போறேன். தகப்பன ஆண்டவரே, பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் அப்பா நீர் கண்ணோக்கி பார்க்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உங்களுடைய பிள்ளைகள் மீது நீர் இந்த ஆண்டு இரக்கம் காட்டும்படியாக ஜெபிக்கிறேன். உங்களுடைய தயவு பெருகும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா தகப்பனே. எல்லைகளை நீர் விஸ்தாரப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா. பல பிரச்சனைகள் ஆண்டவரே, பண பிரச்சனையை நீர் சரி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா தகப்பனே. பல மடங்கான ஆசீர்வாதங்களை கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஆண்டு கண்ட நஷ்டங்கள் ஆண்டவரே, இழப்புகள் ஆண்டவரே, ஆண்டவரே எல்லா விதத்திலும் இழந்த இந்த காரியங்கள் எல்லாம் ஆண்டவரே நீர் சரி செய்யும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. ஏசப்பா, இவர்களுக்கு எல்லாவற்றையும் இழந்து போனதை ஆண்டவரே ஏழு மடங்காக திரும்ப கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன் தகப்பன் ஆண்டவரே. ஒவ்வொரு குடும்பத்தையும் நீர் சந்திங்க ஆண்டவரே ஏசப்பா. இந்த ஆண்டு இவர்களுக்கு ஆசீர்வாதமாகவும் உம்முடைய பிள்ளைகளுக்கு சாதகமாகவும் நீர் மாற்றி கொடுக்கும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. வானத்தின் கதவுகளை திறந்து பல ஆசீர்வாதங்களை இவர்கள் குடும்பங்களுக்கு கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா உயர்வை கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எல்லைகளை விஸ்தாரப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. குடும்பங்களின் மத்தியிலே ஆசீர்வாதம் தங்கி இருக்க அப்பா தகப்பனே நான் இவர்களுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா தகப்பனே. இவர்களை எதிர்த்து போராடுகிற ஆண்டவரே, நோயாக இருக்கலாம், எதிரிகளாக இருக்கலாம், அழிவு பேரழிவுகளாக இருக்கலாம், எதாகிலும் இருந்தாலும் ஆண்டவரே அதை இல்லாமல் நீங்க ஆண்டவரை நீக்கி போடும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு ஆண்டவரே சகல ஆசீர்வாதம் சுதந்திரித்து கொள்ளும்படி அப்பா தகப்பனை உம்முடைய வல்ல கரத்தினால் ஆண்டவரே நீர் இவர்களை தாங்கி கொண்ட ஆண்டவரே பலத்த ஆசீர்வாதம் இவர்கள் மீது ஊற்றும்படியாக நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா தகப்பனே உயர்த்துங்க ஆண்டவரே. ஏசப்பா இந்த கண்ணீரை யாவையும் கண்ட தேவன் ஆண்டவரே அதை துடைத்து தகப்பன் ஆண்டவரே சந்தோஷத்தையும் மனமகிழ்ச்சியும் நீர் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறேன் அப்பா தகப்பனே. இந்த ஆண்டு உம்முடைய பிள்ளைகளுக்கு பெருக்கலின் ஆண்டாக நீர் மாற்றும்படியாக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. There is no limitation for the blessing of the Lord. ஆண்டவரே பலத்த ஆசீர்வாதம் கட்டளையிடுவராக ஆண்டவரே. இந்த குடும்பங்களையும் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நான் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். நீர் அவர்களை பிளஸ் பண்ணுங்க. In Jesus name I pray, amen. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
God bless you. Happy New Year.